Mukthi Neri அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய Mukthi Neri யூடியூப் சேனல் மூலமாக 63 நாயன்மார்களின் வரலாற்றை அறியவிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நாம் அறியவிருக்கக்கூடிய நாயன்மார் திருநீலகண்ட நாயனார். திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன். திருநீலகண்ட நாயனார் தில்லையிலே குயவர் குலத்தில் பிறந்தவராவார். சிவபெருமான் மீதும் சிவனடியார்கள் மீதும் அரும் பக்தி கொண்டிருந்தார். அடியவர்களுக்கு திருவோடு செய்து கொடுப்பதை பெரும் பேறாக கருதினார். இவர் இல்லறத்தில் ஈடுபட்டிருந்தார். ஒருமுறை திருநீலகண்டர் பரத்தையிடம் சென்று வந்தார். அதை அறிந்த அவரது மனைவியார் நாயனாரிடம் பேசுவதை நிறுத்தி கொண்டார். இல்லறத்தரசிக்குரிய பணிகளை செய்தார். எனினும் நீலகண்டரை தீண்டாது இருந்தார். ஒருமுறை நாயனார் தன் மனைவியை தீண்ட முற்பட்ட போது அவர் மனைவியார், நீர் எம்மை தீண்டுவீராயின் நான் உயிரை தரிக்க மாட்டேன், இது திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்று சிவபெருமான் மீதும் ஆணையிட்டார். அன்றிலிருந்து இருவரும் ஒரு வீட்டில் இருந்தும் உடல் தொடர்பின்றி இருந்தனர். அடியவர்க்கு தொண்டு புரிந்தும் வந்தனர். ஆண்டுகள் பல ஓடின. நீலகண்டரும் மனைவியாரும் முதுமை அடைந்தனர். நீலகண்டரையும் அவரது மனைவியாரையும் மீண்டும் இணைத்திட சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டார். மறுகணம் ஒரு அடியவர் போல் உருவம் கொண்டு நீலகண்டரின் வீட்டை அடைந்தார். நீலகண்டரிடம் ஒரு திருவோட்டை தந்து, அன்பரே, இத்திருவோட்டை பாதுகாத்து வைப்பீராக. இத்திருவோடு தன்னுள் வந்த பொருட்களையெல்லாம் புனிதம் அடையச் செய்யும் சக்தி பெற்றது. இதை நான் வந்து கேட்கும்போது தருவீராக என்று கூறினார். நீலகண்டரும் மிக்க மகிழ்ச்சியோடு அதை பெற்று வீட்டில் வைத்தார். அடியவர் பெருமானும் சென்று விட்டார். நாட்கள் பல கடந்தன. சிவபெருமானது திருவருளால் திருவோடு காணாமல் போயிற்று. சில நாளில் அடியவரும் மீண்டும் நீலகண்டரின் வீட்டிற்கு வந்தார். தன் திருவோட்டை தருமாறு கேட்டார். நீலகண்டரோ திருவோட்டை எங்கும் தேடினார், கிடைக்கவில்லை. மனம் பதைபதைத்தார். அடியவரிடம் சென்று வணங்கி திருவோடு காணாமல் போனதை கூறினார். அடியவர் மிக்க கோபம் கொண்டார். அதைக் கண்டு நடுங்கிய நீலகண்டர் தான் பழைய திருவோட்டிற்கு பதிலாக புதிதாக வேறு திருவோடு செய்து தருவதாக கூறினார். அடியவரோ பெருமை மிக்க தன் பழைய திருவோடே வேண்டும் என்று கூறினார். நீலகண்டர் அது காணாமல் போய்விட்டதாக கூறினார். அடியவர் அதை நம்பவில்லை. என் பெருமை மிக்க திருவோட்டை நீர் ஒளித்து வைத்து கொண்டு எம்மை ஏமாற்ற பார்க்கிறாயோ என்று கேட்டார்.
அதை கேட்டு நீலகண்டர், ஐயா, என் மேல் ஆணையாக நான் அதை திருடவில்லை என்று கூறினார். இருப்பினும் அடியவர் அதை நம்பவில்லை. அவர் உன்மேல் ஆணை செய்ய வேண்டாம், உமக்கு மகன் இருந்தால் அவன் கையை பற்றி கொண்டு குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்ய வேண்டும் என்று கூறினார். அதற்கு நாயனாரோ தனக்கு குழந்தைகள் இல்லை என்று கூறினார். உடனே அடியவர், அப்படியானால் உன் மனைவியின் கையை பற்றி குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்ய வேண்டும் என்று கூறினார். அதற்கு நாயனாரோ தன் மனைவியோடு நெடுங்காலம் ஊடல் கொண்டிருப்பதாக கூறினார். உடனே அடியவர், எம்முடைய திருவோட்டை களவாடியது உண்மைதான், அதனால்தான் உன் மனைவியின் கையை பற்றி குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்ய மறுக்கிறீர். நான் இவ்வழக்கை அந்தணர்களிடம் எடுத்துச் செல்லப் போகிறேன். அவர்கள் இவ்வழக்கை விசாரிக்கட்டும் என்று கூறிச் சென்றார். அந்தணர்களிடம் வழக்கை கூறினார். அந்தணர்கள் நீலகண்டரை அழைத்தனர். வழக்கை விசாரித்தனர். அவர்கள் நீலகண்டரிடம், அடியவரது திருவோட்டை நீர் களவாடவில்லை என்றால் உம் மனைவியாரின் கையை பற்றி குளத்தில் மூழ்க வேண்டும் என்று உத்தரவிட்டனர். என்ன செய்வதென்று புரியாது தவித்த நீலகண்டர் ஒரு நீண்ட கோலை எடுத்து அதன் ஒரு முனையை தான் பற்றி கொண்டு மறுமுனையை தன் மனைவியாரிடம் பற்றி கொள்ளச் செய்து இருவரும் குளத்தில் மூழ்கி எழுந்தனர். அதை கண்ட அடியவர், கோலை பற்றியபடி இருவரும் மூழ்கினால் நான் நம்ப மாட்டேன், இருவரும் கைகளை பற்றி கொண்டு குளத்தில் மூழ்கினால்தான் நம்புவேன் என்று கூறினார். யாதொரு வழியும் தெரியாது தவித்த நீலகண்டர் மனைவியாரிடம் தன் மீது ஊடல் கொண்ட காரணத்தை எல்லாம் மானத்தை விட்டு கூறினார். மனைவியோடு குளத்தில் மீண்டும் மூழ்கி எழுந்தார். மறுகணமே நீலகண்டருக்கும் அவரது மனைவியாருக்கும் முதுமை நீங்கியது. இருவரது உடல்களும் இளமை தோற்றம் கொண்டன. அருகில் நின்ற அடியவரும் அவ்விடத்தை விட்டு மறைந்தார். அவ்வேளையில் சிவபெருமான் உமை அன்னையுடன் விடை வாகனத்தில் திருக்காட்சி அருளினார். நீலகண்ட நாயனாரும் அவரது மனைவியாரும் பெருமானையும் அன்னையையும் பணிந்து தொழுதனர். சிவபெருமானும் அவ்விருவரிடமும் இவ்வாலிபத் தோற்றத்துடனே எம் அருகில் எப்போதும் இருப்பீர்களாக என்று இருவரையும் சிவலோகம் சேர்த்தார். நன்றி.
திருநீலகண்டத்து குயவனார்க்கடியே.